வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அனுர தலைமையில் ஆரம்பமான தேசிய வேலை திட்டம். தமிழர் பகுதியில் கடலில் நீராட சென்ற 3 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. யாழில் கைவிடப்பட்ட சூட்கேசுக்குள் காத்திருந்த அதிர்ச்சி, தப்பியோடிய இளைஞர்கள். இலங்கையில் நேர்ந்த துயரம், பெண்ணின் உயிரை பறித்த தேங்காய். 25 மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்க நடவடிக்கை. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள ஆபத்து, மக்களை பாதுகாக்குமாறு அறிவுறுத்தல். சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி, நைனாதீவு விகாராதிபதியை சந்தித்த ஜனாதிபதி அனுர. மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், கிடைக்கவுள்ள 6000 ரூபாய் கொடுப்பனவு. 2026 தேசிய வீடமைப்பு திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் உள்ள மீசாலை கிராமத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நமக்கென்று ஒரு இடம், ஒரு அழகான வாழ்க்கை என்ற கருப்பொருளின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதிலும் மொத்தம் 31,218 வீடுகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய ஆரம்ப நிகழ்வின் ஒரு பகுதியாக போரின் விளைவுகளினால் முறையான வீடுகள் இல்லாமல் தவிக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள 2500 குடும்பங்களுக்கு புதிய வீடுகள் வழங்கப்பட உள்ளன. தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளதாக வீடமைப்பு கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்திருந்தார். இதேவேளை குறித்த நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் பேசாலை கடலில் நேற்று மாலை நீராட சென்று நீரில் மூழ்கி காணாமல் போன 4 பேரில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து குறித்த 4 பேரும் கடலில் நீராடுவதற்காக சென்ற நிலையில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. காணாமல் போனவர்களில் இருவரது சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்டதுடன் ஒருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சம்பவத்தில் காணாமல் போன மற்றும் ஒருவரின் சடலம் நேற்றிரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் 16 முதல் 18 வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. இதேவேளை இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களில் பாடசாலை மாணவர் ஒருவரும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பேசாலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் பயணப் பொதியில் கேரளா கஞ்சாவை கடத்திச் செல்ல முற்பட்ட இளைஞர்களை போலீசார் கைது செய்ய முற்பட்ட வேளை இளைஞர்கள் தப்பியோடியுள்ளனர். வடமராட்சி திக்கம் பகுதியில் இரு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் கேரளா கஞ்சாவை கடத்தி செல்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களை போலீசார் வழிமறித்துள்ளனர். அதனை அடுத்து இளைஞர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளையும் தாம் கொண்டு சென்ற பயண பொதியையும் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கைவிட்டுச் சென்ற பயண பொதியை போலீசார் சோதனை செய்தபோது அதனுள் உடுப்புகளின் கீழ் பொதி செய்யப்பட்ட நிலையில் சுமார் 12 கிலோகிராம் கஞ்சாவை போலீசார் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட கஞ்சா மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பனவற்றை பருத்தித்துறை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து சென்றுள்ள போலீசார் தப்பிச் சென்ற இருவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஹொரணை பண்டாரவத்தை பகுதியைச் சேர்ந்த பெண்ணின் தலையில் தேங்காய் விழுந்ததில் அவர் உயிரிழந்துள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பண்டாரவத்தை பகுதியைச் சேர்ந்த 49 வயதான குறித்த பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டிற்கு அருகில் உறவினர் ஒருவரின் வீட்டிற்கு சென்றபோது அந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. பலத்த காயங்களுடன் ஹொரணை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அவர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்னர் 25 மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்கள் ஒன்லைனில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சேவை தற்போது 11 மாவட்டங்களில் ஒன்லைனில் செயற்பட்டு வருகின்றது என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சேவை தற்போது 11 மாவட்டங்களில் ஒன்லைனில் செயற்பட்டு வருகின்றது. மீதமுள்ள மாவட்டங்களில் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்குவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்குவதன் மூலம் ஒரு மாதத்திற்குள் ஓட்டுநர் உரிமங்களை பெற முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதற்காக ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 184 மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டு 28 மில்லியன் ரூபாய் செலவில் புதிய நிறுவனம் மூலம் சேவையை பெறவும், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மூலம் அச்சிடும் இயந்திரங்களை வாங்கவும், தனது சொந்த திணைக்களம் மூலம் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
அதிக ஆபத்துள்ள வலயங்களில் உள்ள வீடுகளில் வசிப்பவர்களை வேறு பாதுகாப்பான நிலங்களுக்கு மாற்றுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. அதற்கமைய பதுளை, கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரேலியா, ரத்னபுரி மற்றும் கம்பகா ஆகிய 13 அதிக ஆபத்துள்ள வலயங்களில் உள்ள 9,452 வீடுகளில் வசிப்பவர்களை வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைக்கமைய முதல் முன்னுரிமையின் கீழுள்ள வேறு காணிகளில் அவசரமாக மீண்டும் கட்டப்பட வேண்டிய வீடுகளின் எண்ணிக்கை 2025 ஆகும். மேலும் இரண்டாவது முன்னுரிமையின் கீழுள்ள வேறு காணிகளில் அவசரமாக கட்டப்பட வேண்டிய வீடுகளின் எண்ணிக்கை 2928. மற்றுமொரு பாதுகாப்பான இடத்தில் ஒரு வீட்டை கொண்டு மீள்குடியேற்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டு அதிக ஆபத்துள்ள வலயங்களில் அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் கண்டி மாவட்டத்தில் அமைந்துள்ளன. அந்த வீடுகளின் எண்ணிக்கை 3355 ஆகும். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட தகவல்களுக்கு அமைய முதல் முன்னுரிமைக்கான அளவுகோல்கள் மண் சரிவுகளினால் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சேதமடைந்த வீடுகள் அல்லது உடனடியாக சேதமடைய வாய்ப்புள்ள வீடுகளாகும். இரண்டாவது முன்னுரிமைக்கான அளவுகோல்கள் மண் சரிவு அறிகுறிகளை காட்டும் வீடுகள் மற்றும் மண் சரிவுகள் தொடங்கக்கூடிய செயலில் உள்ள மண்டலத்தில் அமைந்துள்ள வீடுகளாகும். குறித்த மாவட்டங்களில் நடுத்தர ஆபத்து மண்டலத்தில் 11,363 வீடுகளை கட்டமைப்பு மற்றும் கட்டமைப்பு அல்லாத மண் சரிவு தணிப்பு முறையுடன் ஒரே காணிகளில் மீள்குடியேற்றம் செய்ய தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. யாழ்ப்பாணம் நைனாதீவு நாகதீப ராஜமகா விகாரையின் விகாராதிபதி நவதலக பதுமகீர்த்தி திசநாயக்கவை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று சந்தித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு 2 நாள் விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி இன்று நைனாதீவுக்கு சென்ற நிலையில் நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதியை சந்தித்து ஆசிகளை பெற்றுள்ளார். அண்மை காலமாக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தையிட்டி விகாரை தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை எந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்தாலும் தன்னை வந்து சந்திப்பார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு 5 தடவை வந்தபோதும் தன்னை சந்திக்க வரவில்லை என நைனாதீவு விகாராதிபதி அண்மையில் அதிருப்தி தெரிவித்திருந்த நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அத்துடன் தையிட்டி விகாரை பொறுப்பை தன்னிடம் தந்தால் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தயார் என நைனாதீவு விகாராதிபதி அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததுடன் தையிட்டி பகுதியில் பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களை நேரில் சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்படும் 6000 ரூபாய் கொடுப்பனவை 2026ஆம் ஆண்டில் தொடர்ந்தும் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் நலன்புரி நன்மைகள் சபையூடாக அஸ்வெசும கொடுப்பனவை பெற தகுதியுடைய குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் வழங்கப்பட்டது. அத்துடன் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினூடாக பின்வரும் தரப்பினருக்கு கொடுப்பனவுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அஸ்வெசும திட்டத்தில் உள்வாங்கப்படாத ஆனால் 300க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்கள், பிரிவனாக்கள் மற்றும் சேலமாதா கல்வி நிலையங்களில் பயிலும் மாணவர்கள், சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் உள்ள பாடசாலை மாணவர்கள் இந்த திட்டத்தை 2026ஆம் ஆண்டிலும் நடைமுறைப்படுத்துவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் எனும் ரீதியில் பிரதம மந்திரி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தென் மாகாணத்தில் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பணம் இல்லாத கட்டண வசதி மேம்படுவதுடன் பயணிகள் எளிதாக விரைவாகவும் பேருந்து கட்டணங்களை செலுத்த முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் கீழ் போக்குவரத்து அமைச்சு ஆரம்பித்துள்ள இந்த முன்னோடி திட்டம் முன்னதாக மேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் தற்போது தென் மாகாணத்திலும் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் மற்றும் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமையிலிருந்து இன்று வரை தங்க விலையில் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,65,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,37,600 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 45,625 ரூபாவாகவும் 22 கரட் ஒரு கிராமின் விலை 42,200 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கோப்பை பால் தேநீரின் விலை 10 ரூபாவினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் நடைமுறையாகும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை இன்று முதல் குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் காரணமாகவே பால் தேநீரின் விலையும் இவ்வாறு குறைக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து சிற்றுண்டிச்சாலை மற்றும் உணவக உரிமையாளர்களும் தற்போது கிடைக்கப்பெறும் இந்த சலுகையினை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஜான் வலியுறுத்தியுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பால்மா பொதியானது 125 ரூபாவினாலும் 400 கிராம் பொதியொன்றின் விலையை 50 ரூபாவினாலும் இன்று முதல் குறைப்பதற்கு இறக்குமதியாளர்கள் இணக்கம் வெளியிட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் யுத்த காலத்தின் போது இடம்பெற்ற பாலியல் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இலங்கை அரசு பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. யுத்த காலத்தின் போது இடம்பெற்ற பாலியல் வன்முறைகளுக்கு இன்னும் நீதி வழங்கப்படவில்லை என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையையும் நாங்கள் இழந்துவிட்டோம் எனும் தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிக்கை கடந்த 10 ஆண்டுகளில் திரட்டப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு போரானது 2009 முடிவுக்கு வந்த பிறகும் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் இன்னும் உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகளுடன் வாழ்வதாகவும் அவர்கள் மீதான அச்சுறுத்தல் தொடர்வதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசு கடந்த கால தவறுகளுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் பாதுகாப்பு மற்றும் நீதித்துறையில் உடனடியாக சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். யாழில் அனுர தலைமையில் ஆரம்பமான தேசிய வேலை திட்டம். தமிழர் பகுதியில் கடலில் நீராட சென்ற 3 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. யாழில் கைவிடப்பட்ட சூட்கேசுக்குள் காத்திருந்த அதிர்ச்சி, தப்பியோடிய இளைஞர்கள். இலங்கையில் நேர்ந்த துயரம், பெண்ணின் உயிரை பறித்த தேங்காய். 25 மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்க நடவடிக்கை. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள ஆபத்து, மக்களை பாதுகாக்குமாறு அறிவுறுத்தல். சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி, நைனாதீவு விகாராதிபதியை சந்தித்த ஜனாதிபதி அனுர. மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், கிடைக்கவுள்ள 6000 ரூபாய் கொடுப்பனவு.